Mithraவின் kuviyamidum nesam, அத்தியாயம் 5. புதிய விடியலில் புத்துணர்ச்சியோடு வேலைக்கு வந்திருந்தான் மனோகர். ஹாய் சேச்சி, வந்தாச்சா ஓ பேபி என கேலியாக கேட்க யாரை கேட்கிறான் என புரியாது முழித்தாள் மாதவி. அதன் பின்னே ஸ்டைலாக தலைகோதி நடித்து காட்ட அது சிவன்யா என புரிபட சிரிப்புடனே தலையாட்டினார். சிவன்யா காலை 8 மணிக்கு வந்தால் இரவு 8 மணிக்குத்தான் வீடு திரும்புவாள். அவளுக்கு வேலை நேரம் ஓய்வு நேரம் என்பதெல்லாம் கணக்கிலே கிடையாது. பெரும்பாலும் உழைப்பதற்கே பிறந்ததைப் போல் வேலையிலே மூழ்கி கிடப்பவள். மனோ உள்ளே வர சிவி அவள் அறையில் அமர்ந்திருப்பது தெரிய கண்டுகொள்ளாது எடிட்டிங் அறைக்குள் நுழைந்து கொண்டான். ஜெனியும் சாகரும் இன்னும் வந்திருக்கவில்லை. ஸ்டூடியோவிற்குள் இவர்கள் மட்டும்தான் ஆளுக்கு ஒரு அறையில் அடைந்திருந்தனர். வேலை பற்றிய விவரங்களை நாளை வேலைக்கு வந்தால் கூறுகிறேன் என நேற்று நக்கலாக கூறியது நினைவில் வந்தது. ஆனால் அதற்காக எல்லாம் அவளிடம் சென்று நிற்க மனம் வரவில்லை. நேற்றைய ஒரே நாளிலே மனோவிற்கு அனைத்தும் புரிந்து போனது. இதுதான் வேலை என குறிப்பிட்டு சொல்ல இயலாது, இருக்கும் அத்தனை வேலைகளையும் செய்ய வேண்டும் என. சுழல் நாற்காலியில் சரிந்தவன் சுழன்று ஆடி பாடியே முன்னிருக்கும் கணினியை இயக்கி அதில் இருக்கும் பழைய கோப்புகள் அனைத்தையும் பார்வையிடத் தொடங்கினான். ஆரம்பம் முதல் கடந்த மாதம் முடிந்தது வரை அழகழகாக குழந்தைகளின் புகைப்பட ஆல்பங்கள் வரிசையாக வருடம் வாரியாக இருந்தது. அனைத்தையும் பொறுமையாக பார்வையிட்டான். பேக்ரவுண்ட், அலங்காரம், வடிவமைப்பு, குழந்தைகளின் உடைகள், பொருத்தி வைத்திருக்கும் போஸ் என ஒவ்வொன்றும் தனித்துவமாக இருந்தது. ஒன்று மாதிரி மற்றொன்று இல்லை. அதிலும் செலிபிரிட்டி கிட்ஸ்களின் ஆல்பங்கள் அனைத்தும் அத்தனை சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. ஒவ்வொரு ப்ராஜெக்டிலும் சிவியின் கடுமையான உழைப்பை கண்டு கொண்டான். கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாக இயங்கும் ஸ்டூடியோவின் வளர்ச்சியையும் இதன் வழியாக புரிந்து கொள்ள முடிந்தது. அனைத்தையும் பார்வையிட்ட மனோகர் இறுதியில் மலைத்து போய் வியப்பின் விளிம்பிற்கே சென்றிருந்தான். நிமிர்ந்து பார்க்க ஜெனி அடுத்த இருக்கையில் கணினி முன் அமர்ந்திருந்தாள். அவளுக்கு காலை வணக்கம் தெரிவித்தவன் அவள் வேலை பற்றி கேட்டறிந்து கொண்டான். போட்டோஷாப் மற்றும் எடிட்டிங் அனைத்தும் கற்றிருக்க அதை தகுதியாக கொண்டுதான் இங்கு வேலையில் சேர்ந்திருந்தாள் ஜெனி. புகைப்பட பிடிப்பு இல்லாத நாட்களில் இந்த வேலைகள் தான் ஜெனிக்கு. அடிப்படை மாற்றம் மட்டுமே செய்து சிவி கொடுக்க அவள் அதை மேலும் மெருகேற்றி ஆல்பமாக வடிவமைத்து பிரிண்டிங் அலுவலகத்துக்கு அனுப்புவாள். மேலும் தற்போதைய ஆள் பற்றாக்குறையால் வீடியோ எடிட்டிங் மொத்தமும் சிவி மட்டும்தான் பார்க்கிறாள். அது மட்டுமின்றி வரவு செலவு கணக்கு வழக்கு, ஸ்டூடியோவின் பராமரிப்பு மற்றும் நிர்வாகம் மொத்தமும் சிவியின் பொறுப்பில்லை. மனோகர் எழுந்து வெளியே வந்தான். வெகுநேரம் அமர்ந்திருந்ததும் கணினி திரையை வெறித்ததும் ஒருவித சோர்வை கொடுத்திருக்க ஒரு கோப்பை காஃபியை எடுத்து வந்தான். ஹாலில் அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருக்கும் சாகர் முன் வந்து அமர்ந்தான். கருப்பு நிற ஸ்வெட்டர் பின்னும் நூல் ஊசியை கொண்டு பின்னிக் கொண்டிருந்த சாகர் மிருதுவான யானை பொம்மை ஒன்றை வடிவமைத்து கொண்டிருந்தான். சிவி கேட்பது எத்தகைய பொருட்கள் என்றாலுமே அவனை தேடிச் சென்று மூலப்பொருட்கள் வாங்கி வந்து வடிவமைத்து கொடுத்து விடுவான். அது மட்டுமின்றி சாகர் கற்பனை வளத்தால் உருவாக்கி வைத்த பொருட்களே அதிகம் இருந்தது. தையல் கைவினைப் பொருட்கள் செய்யும் கலையை பெற்றோர்களிடமிருந்து கற்றுக்கொண்டவன். அதை தகுதியாக கொண்டுதான் இங்கு வேலை வாங்கியிருந்தான். ஷூட் இல்லாத நாட்களில் சாகருக்கு இந்த வேலைகள் மற்றும் பிரிண்டிங் அலுவலகம் செல்வது, ஆல்பம் எடுத்து வந்து பேக்கிங் செய்வது, டெலிவரி செய்வது என மற்ற வேலைகள் அனைத்தையும் கவனித்துக் கொள்வான். சாகர் திரைப்படக் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு ஒளிப்பதிவியல் படிக்கும் மாணவன். சினிமா துறைக்குள் சாதிக்க வேண்டும் என்பது இவனின் பெரும் கனவு. மாலை நேர கல்லூரி செல்வதால் காலை நேரம் வேலைக்கு வருவான். பெரும்பாலும் பெயருக்குத்தான் படிப்பு, அனுபவ அறிவுதான் தேவை என்பதால் இங்கே வேலைக்கு சேர்ந்தான். தந்தையில்லாத குடும்பம், வீட்டு வேலைக்கு செல்லும் அன்னை, பள்ளிப்படிப்பில் இருக்கும் தங்கை என வறுமையில் தவிக்கும் குடும்பத்திற்கு இவனின் வருமானம் உதவியாக உள்ளது. தனறையிலிருந்து வெளியே வந்தாள் சிவி. நேராக சென்றவள் ஒரு கோப்பை காஃபியை எடுத்துக்கொண்டு இவர்கள் முன் வந்து நின்றாள். மெத்திருக்கையில் சாய்ந்து சுகமாக அமர்ந்திருப்பவனை காண ஏனோ புகைந்தது. சுகவாசி, நேற்று நான் படுத்தின பாட்டுக்கு இன்னைக்கு வேலைக்கு வரமாட்டான்னு நினைச்சா வந்துட்டானே. ஆனால் மனு உற்சாகமாக வந்து அமர்ந்திருப்பதில் கொஞ்சம் ஆச்சரியம் கொண்டவள் வெளிக்காட்டி கொள்ளவில்லை. சிவி வந்து நின்ற போதும் அலட்சியப்படுத்துவதாக நினைத்து கொண்ட மனு கண்டுகொள்ளாது இருந்தான். சாகர், மனோவையும் உன்னோட வேலையில சேர்த்துக்கோ, அருகில் இருக்கும் மனோவை விடுத்து சாகரிடம் கூறினாள். இப்போது மெல்ல நல்ல துள்ளி எழுந்தவன், ஏங்க எனக்கு இந்த கிராஃப்ட் ஒர்க்கெல்லாம் தெரியாதுங்க வெடுக்கென கூறினான். தெரியாதுன்னா கத்துக்கோ இலகுவாக கூறியவள் தோள்களை குலுக்க, ஏங்க நான் இந்த வேலைக்கெல்லாம் வரலைங்க. அவனும் பதிலுக்கு பதில் வாதாடினான். போட்டோகிராஃபரை அப்பாயின்மெண்ட் பண்றதா நான் எங்கேயும் மென்ஷன் பண்ணலையே. அவளும் அழுத்தமாக நின்றாள். அதுக்காக கேள்வியோடு முகம் சுருக்கியவன் வார்த்தை விடாது வாயை மூடிக்கொள்ள, இதென்ன வேலை என்ற சிவி இஷ்டம் என்று இல்லை என்றால் செல்லலாம். வாயிலை நோக்கி கை காட்டியவள் வார்த்தையின்றி சைகையிலும் சொல்லிவிட்டாள். மனோவின் ஆசை மனம் அடிபட்டதில் அப்படியே போய்விடத்தான் உள்ளம் துடித்தது. ஆனால் வழக்கம் போல அவன் பார்வையில் விழுந்த சோனி சொக்குப்படி வீசினாள். பேச்சுவார்த்தை அவ்வளவுதான் என்பதைப் போல் காலை கோப்பையை மேசையில் வைத்த சிவி அங்கிருந்த அவள் புகைப்பட கருவியை நோக்கி தூக்கிச் சென்றாள். அதை கண்டதும் அப்படியே அடங்கி போன மனு உள்ளுக்குள் குமரினான். மீசம் மட்டும்தான் இல்லை கதிரேசா.
ஆற்றாமையில் பற்களை கடித்தான். கதிரேசனா யாரு? சாகர் புரியாது கேட்க, வேற யாரு, என்னை பெத்து இவங்ககிட்ட பேச்சு வாங்க அனுப்பி வச்ச எங்க அப்பன்தான் என்றவன் நெஞ்சில் அடித்துக்கொண்டு புலம்பவே சாகருக்கு குபீரென வெடித்து கொண்டு சிரிப்பு வந்தது. உதட்டை மடித்து கடித்து அடக்கியவன், இப்படி வாங்க ப்ரோ, இலகுவாக மனோவின் கரம் பற்றி அழைத்து அருகே அமர்த்தி கொண்டான். இதெல்லாம் ஸ்டோரில் இல்லை ஆன்லைன் மார்க்கெட்டில் பார்த்து வாங்கிக்கலாமா? மனோ அங்கலாய்க்க, வாங்கலாம், பட் எல்லாமே கிடைக்கும் ப்ரோ. நமக்கு வேணுங்கிற விதத்தில் கொஞ்சம் நாம தான் மேக் பண்ணணும். அண்ட் பேபிஸுக்கு பேபிஸ் போல் சாஃப்டாக குவாலிட்டியாக இருக்கணும்ல என்று இன்னும் விளக்கம் கூறினான். மனோ சுவாரஸ்யமின்றி தலையாட்டி, ஒருவேளை இது உங்கள் பொறுமையை சோதிக்கிற டெஸ்டாக கூட இருக்கலாம் ப்ரோ, கிண்டலோடு எச்சரிக்கையும் செய்தான் சாகர். என்ன? ஒரு நொடி பதறிய மனோகர், இருந்தாலும் இருக்கும் கிசுகிசுப்பாக முணுங்கியவன் வேலையில் கவனம் திருப்பினான். முதல் நாளே தன்னை காத்திருக்க வைத்து பரிசோதித்தவள் தானே இவள், மனதில் நினைத்தவன் சளைத்து கொண்டான். சாகர் கற்றுத்தர ஆர்வமே இல்லாது அவனோடு இணைந்து அத்தனை வேலைகளையும் செய்தான் மனோ. போட்டோஷூட்டுக்கான ப்ராசஸ் அனைத்தையும் புதிது புதிதாக தயார் செய்து கொண்டே இருக்க வேண்டும். வண்ண வண்ண மலர் கிரீடம், பூங்கொத்து, பொம்மைகளை வடிவமைக்க வேண்டும். மூங்கில் கூடைகள், குட்டியான மேஜை, நாற்காலி, ஊஞ்சல், பாத்டப் போன்ற மினியேச்சர் பொருட்கள் அனைத்தும் தேடி தேடி வாங்கி வந்து வர்ணம் பூசுவது என வேலைகள் இருந்து கொண்டே இருக்கும். என்னதான் மனோ கஷ்டப்பட்டு உழைப்பை கொட்டினாலும் பரிசோதனை பார்க்கும் போது அனைத்தையும் வீண் என்பதை போல் ஒதுக்கிவிடுவாள் சிவி. மனோவிற்கு அப்படியே தகதகவென பற்றி கொண்டு வரும். பொறுமையின்றி, அப்புறம் ஏன் என்ன செய்ய சொல்றீங்க? கோபித்து கொண்டவனை வெறுமையாக வெறித்தாள். உண்மையிலே இவன் குழந்தைதானா? சந்தேகமாய் பார்த்தபோதும் உள்ளுக்குள் இளநகை அரும்பியது. சிவன்யாவின் உள்ளத்தில் புயல் காற்று பூகம்பமே வந்தாலும் வெளியில் காட்டாது உர்ரென்ற முகம்தான் எப்போதும். மனோ, இங்கே பார், இந்த ஃப்ளவர் ஹேர் பேண்டில் குட்டி கம்பி நீட்டிக்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த கூடையில் பாரு, ஈவனாக கயிறு சுத்தலை. அப்புறம் இந்த சர்ஃபேஸில் பெயிண்டிங்கை தொட்டு பாரு, எவ்வளோ சொர சொரப்பாக இருக்குது. எனக்கு பேபியோட சேஃப்டி அண்ட் கம்ஃபர்ட் தான் முக்கியம். காசும் பொருளை வீணாகிறது பெருசு இல்லை என்றபடி இவன் படைப்பில் உள்ள குறைகளை பட்டியலிட்டாள். அவள் கூற்றில் இருக்கும் நியாயம் புரிந்தாலும் ஏனோ மனம் ஏற்றுக்கொள்ளாது முரண்டியது. இதுக்கு நீங்க காரணம் கேட்காமலே அமைதியே இருந்திருக்கலாம் அமைச்சரே, சாகர் கிசுகிசுத்தான். தனக்கு தெரியாத பழக்கமில்லாத வேலையை கொடுத்து இந்த வேலைக்கு நான் தகுதியில்லை என முதல் நாள் அவள் கூறிய வார்த்தைகளை நிரூபிக்க முயல்வதாகவே நினைத்து கனன்றான். மனோகர் இப்போதுதான் இந்த துறைக்குள் முதல் அடியை எடுத்து வைத்திருக்கிறான். காத்திருப்பும் பொறுமையும் நிதானமும் வேண்டும். ஆதி முதல் அனைத்தையும் கற்றுத்தேர வேண்டும். இதையெல்லாம் இவனால் தாக்குப்பிடிக்க முடியாதெனில் ஓடிவிடுவதே நல்லது.
பொறுமையுடன் உறுதியாக நின்று தாண்டி வர முடியாதவன் வேறு துறைக்கோ தொழிலுக்கோ செல்லட்டும் என்ற எண்ணம் சிவன்யாவிற்கு. இவன் என்றில்லை, அவளுக்கு கீழ் வரும் யாராக இருந்தாலும் இப்படித்தான் கையாள்வாள் என மனோ அறிந்திருக்கவில்லை. 10 நாட்கள் பறந்தோடி இருந்தது. வேலையிடத்தில் சிவியை விட மற்ற அனைவரிடமும் நெருக்கமாக நட்பை ஏற்படுத்தியிருந்தான் மனோ. அதுவும் வெகு குறுகிய காலத்திலே. அதுவும் மாதவி எடுத்து வரும் மதிய உணவை மனோவோடு பகிர்ந்து கொள்ளும் அளவிற்கு உறவை உருவாக்கியிருந்தான். மனோகரின் பேச்சில் இருக்கும் வசீகரம் எவரையும் எளிதில் வசியப்படுத்திவிடும். விதிவிலக்கு சிவன்யா மட்டும்தான். வேலை சார்ந்த அவசியம் தாண்டி அனாவசியமான பேச்சுவார்த்தைகள் எதையும் சிவியிடம் வைத்துக் கொள்வதில்லை. பேசினாலும் தன்னை மதிக்காது அலட்சியம் காட்டுவாள் என்பதை இந்த நாட்களில் அனுபவித்து உணர்ந்திருந்தான். சில மாதங்கள் மட்டுமே அல்லது புதிய புகைப்படக்கருவி வாங்குவதற்கு தேவையான பணத்தை சேமிக்கும் வரை மட்டும் இந்த வேலையில் தாக்குப்பிடித்தால் போதுமென மனதை தேற்றி வைத்திருந்தான். சனிக்கிழமை இரவு தர்ஷனை தள்ளிக்கொண்டு சினிமாவிற்கு வந்திருந்தான் மனோ. படம் முடிய உணவகத்திலே இரவு உணவினை முடித்துக்கொண்டு இருவரும் வீடு திரும்பினர். அப்பார்ட்மெண்ட் பார்க்கிங்கில் காரை நிறுத்திவிட்டு கீழே இறங்கியவர்கள் பேசியபடியே நடக்கத் தொடங்கினர். தர்ஷன் தான் கார் ஓட்டி வந்தான் என்ற போதும் மனோ கைகளை உயர்த்தி சோம்பல் முறித்து கொள்ள, ஒர்க் எப்படி போகுதுடா, கஷ்டமா இருக்கா? அக்கறையாக வினவினான். ராகம் இழுத்தவன் வாய் திறந்து சொல்லவில்லை. கேட்குறல்ல சொல்லுடா எருமை. தர்ஷன் காய ஆமான்னு சொன்னா நீ வந்து என் வேலை பார்க்க போறியா? சிடு சிடுத்தான். நான் ஏன் பார்க்கணும்? இந்த வேலை தான் வேணும், நீ ஏன் பிடிவாதமாக தேடிக்கிட்டே தானே? நறுக்கென கேட்க மனோ முறைத்தான். நமட்டு சிரிப்புடன், ஏன்டா எதை வச்சு சொல்ற? வச்சு செய்கிறாளா என் தோஸ்து? கேலியாக கேட்க, பசினா என்னன்னு காட்டிடா பரமா, வியர்வை சிந்த வேலை பார்க்குறேன்டா. பாவமாக முகத்தை சுருக்கி பெருமூச்சு விட்டான் மனோ. ஏன் அவ்வளோ வேலையா இருக்கு ஸ்டூடியோல? அப்படி என்னதான் வேலை பார்க்குற? புரியாது தர்ஷன் வினவினான். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம், நானும் வீட்டிலே இருந்திருக்கலாம். அம்புட்டு ஆகாத வேலை, என்னை எழுதுகுடி மாதிரி ட்ரீட் பண்ணுறாடா. அடக்கப்பட்ட ஆத்திரத்தோடு குமரினான். சின்ன சிரிப்போடு, இந்த வேலைக்காகவாடா நீ தனுஜாவை தாஜா செஞ்சு ரெக்கமெண்ட் பண்ண வச்ச? சொந்த செலவு சூனியமா இது என்றான் தர்ஷன் கேலியாக. கட்டுப்படுத்த முடியாத தர்ஷன் கலகலவன சிரிக்க கடுப்பாகி போன மனோகர் கையில் இருக்கும் காலி தண்ணீர் குடுவையை அவனை நோக்கி வீசினான். தர்ஷன் சுதாரித்து விலகிவிட சரியாக அவனை தாண்டி அங்கிருந்த கார் ஒன்றில் பட்டு கீழே விழுந்தது பாட்டில்.
அட பாவி! முணுங்கிய தர்ஷன் பதற மனோகரா அசட்டையாக அருகே வந்தான். அந்த நேரம் காரின் கதவை திறந்து கொண்டு நீண்ட ஹீல்ஸ் பாதங்கள் கீழிறங்க கண்டுவிட்ட மனோவின் பார்வை ஆர்வமுடன் கூர்மையானது. பாதம் பற்றி மேலேறியவனின் பார்வை பாவை முகம் காண பேயறைந்ததைப் போன்று இருண்டு போனது. சிவன்யாதான் கீழிறங்கி கை கட்டியபடி நின்றிருந்தாள். ஹே சிவா! உற்சாக கூவலோடு அவளை நோக்கி முன்னேறிய தர்ஷனை தடுத்து பிடித்த மனோ, இவ எப்படி இங்க? நின்குரலில் ரகசியமாக கேட்டான். சிவாவும் இந்த அப்பார்ட்மெண்ட் தாண்டா என்று விட்டு சிவியை நெருங்கிய தர்ஷன் அவளிடம் நட்புடன் உரையாட தொடங்கினான். விண்வெளியில் இருந்து இறங்கிய வேற்று கிரகவாசியைப் போல் பேரதிர்ச்சியோடு நோக்கினான் மனோ. ஆணி அடித்தது போன்று அசையாது அதே இடத்தில் உறைந்து விட்டான். நாங்க பேசினதை கேட்டிருப்பாளோ? மனோவின் மனம் படபடக்க சிவியின் விழிகள் ஒரு நொடி இவனை முறைப்பாக தழுவி பின் தர்ஷனியிடம் தஞ்சமடைந்தன. மெல்லிய வெளிச்சம் வீசும் அவ்விடத்தில் மேனியின் பால் வண்ணத்தை பளிச்சென்று எடுத்து காட்டியது அவள் அணிந்திருக்கும் பார்ட்டி கவுன். கருப்பு நிறத்தில் கழுத்திலிருந்து முட்டி வரைக்கும் மூடியிருந்தது. இன்று அலுவலகத்தில் பார்த்ததுக்கும் இப்போது பார்ப்பதற்கும் இருக்கும் வித்தியாசம் புரிய வெளியே எங்கே சென்று வந்துள்ளாள் என்பது புரிந்தது. அவளை கண்ட நொடி அலட்சியமாக இதில் சுழித்து கொண்டவனுக்கு சிறிதும் ரசிக்க தோன்றவில்லை. அழகென்றாலே அள்ளிக்கொள்ளும் மனோவின் பார்வைக்கு இவள் எனவோ கல்லும் மண்ணும் போல்தான் காட்சியளித்தாள். 6 அடி தூரத்திற்கு அப்பால் இருந்த போதும் அனல் வீச்சு பாய்ந்து வந்து சூழ்ந்து கொண்டதைப் போன்று ஒவ்வாமையாக உணர்ந்தான். சிவி தர்ஷன் இருவருமே இங்கொரு ஜீவன் நிற்பதையே மறந்து போய் தங்கள் சிநேகத்தை சீராட்டி கொண்டிருந்தனர். சிவியின் இந்த அலட்சியம் அறிந்ததுதான் என்ற போதும் இருவரும் சேர்ந்து தனித்து விட்டது இவனை சீந்திவிட பற்களை கடித்தான். பிடரியை அழுத்து கோதியபடி அவளையே வெறித்தான். அவ தான் பார்க்கலையே, அவ பார்க்க நீ பார்க்கறியா? ரோஷம் கொண்ட மனசாட்சி உமிழ பட்டன பார்வையை திருப்பிக் கொண்டான். டக் டக் என தரையில் கீறிச்சிடும் கீல்ஸ் ஓசை தன்னை நெருங்கி வருவது செவி தீண்டிய போதும் திரும்பாது இருக்க அவளோ கேடி என மென்குரலில் முணங்கிவிட்டு இவனை தாண்டி சென்றிருந்தாள். சட்டென திரும்பி பார்க்க சிவியின் வெளிர் முதுகுதான் காட்சியானது. இவள் எதுவும் கூறி சென்றாளா? இல்லை தன் பிரமைதானா? உண்மை உணராத குழப்பமான நிலையில் நின்றிருந்தான். சற்று முன் இவர்கள் இருவரும் பேசியதை கேட்டிருந்தாள் சிவன்யா. எப்படி இவனாக என் ஸ்டூடியோவிற்குள் வரலாம், அதுவும் தனுவை பயன்படுத்தி கொண்டு என்ற கோபத்தை தான் கொட்டிவிட்டு அங்கிருந்து சென்றிருந்தாள்.
தன்னை நெருங்கி வந்த தர்ஷனின் தோள்களை பற்றி கொண்டு, பொன்னாடா இவ, எப்படிதான் இவ குடும்பத்துல சகிச்சுக்கிறாங்களோ, பாவம் தாண்டா இவ புருஷன், பச்சை மிளகா கடிச்சது போல காய்ந்து கூறினான். குழப்பமாக புருவம் இரண்டும் சுருங்க, சிவாக்கு கல்யாணம் ஆச்சுன்னு யார்டா சொன்னா? ஒளியின் வேகத்தில் விரைந்து வந்தது தர்ஷனின் கேள்வி. அது மட்டுமின்றி அழுத்தமான குரலில் இவனின் கேள்வி அவனின் கேள்வியை கண்டித்தது. கண்மூடிய மனோ மூலையில் மூலையில் கிடந்த சிவன்யாவின் பிம்பத்தை முன்னெடுக்க முறைக்கும் முசுட்டு முகமே காட்சியானது. அதிலும் திருமதி என்பதற்கான அடையாளங்கள் எதுவும் இல்லாத வெறுமை. விழி திறந்த மனோ, உனக்கும் தனுவுக்கும் கிளாஸ்மேட் தானே சிவி? சந்தேகமாக வினவ ம் தலையாட்டினான் தர்ஷன். நன்றி.